கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிற பேரில் மூணு கால் சீட் நம்ம நடித்து கொடுத்து மூணு கால் சீட்டுக்கான பணம் ஏறக்குறைய பத்து கோடி ரூபா. இந்த பத்து கோடி ரூபா பணம் யாராவது ஒரு வகையில் பணம் வந்திருக்கும். இல்லை கலைஞர் டிவியிலிருந்து ஆர்கே செல்வமணிக்கிட்டு பணம் கொடுத்தாச்சா? இந்த பணம் எங்கே பதுக்கப்பட்டிருக்கு? இல்லை பணமே கொடுக்கலையா? இது சொல்லி ஆகணுமா இல்லை யாருக்கு?
யாராவது வந்து ஒரு பொறுப்பெடுத்து ஒரு பதில் சொல்லணும் சார்.
ஆ, அது அதுதான் விஷயம்.
ஒன்று கலைஞர் டிவியில இருந்தாவது நாங்கள் காசு கொடுத்துட்டோன்னு சொல்லணும், இல்லை செல்வமணியாவது காசு வரலன்னு சொல்லணும்.
ஆ ஆ
யாருமே இல்லாமல் இந்த கலைஞர்களை அலைக்கழிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் சார்.
பாவம் அவன் பூரா எல்லாமே கூட்டம் கூட்டமாக யூனியனில் போய் செல்வமணிகிட்டே போகிறாங்க. செல்வமணி இங்கே வராது, எல்லாரும் ஓ யூனியனில் போய் புகார் பண்ணு. ஒதுக்கின பணம் இல்லை ஒதுக்கப்படவே இல்லையா, இல்லை ஒதுக்கின பணம் எங்கே போய் முடங்கி போச்சா, இப்படி பல கேள்விகள் கலைஞர்கள்கிட்ட. இப்போ இந்த கலைஞர்கள் பூராம பணம் வரலைன்னா அடுத்து என்ன என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நேராக அண்ணாமலைகிட்ட போவான். பத்து கோடி பணத்தை கலைஞர்கள் பணத்தை ஏமாற்றிய திமுக மக்களை ஏமாற்றாதான்னு அடுத்த ஒரு கேள்வியை போடுவார். கலைஞர்களுடைய வயிற்றுல நீங்கள் அடிக்கப்பட்டு அவன் பூரா ஐயோன்னு கத்துறான். அரசியல் ஆக்கப்பட்டால் கண்டிப்பாக கலைஞருக்கு ஒரு பெரிய இழிவு வந்து சேருமே தவிர சிறப்பு வந்து சேராது.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த மாதம் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா தமிழ் திரைப்படத்துறையினரால் பெருசாக கொண்டாடப்பட்டது சார். நம்ம கிண்டி ரேஸ் கோர்ஸில் வைத்து அது நடந்து முடிந்து ஒரு மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இப்போது வந்து அந்த விழாவை குறித்து ஒரு சர்ச்சை எழும்பியிருக்கு சார். என்ன சர்ச்சை, என்ன பிரச்சனைகள் அந்த நிகழ்வு மூலமாக நடந்துட்டு இருக்கு சார்?
ஜனவரி ஏழு, பிப்ரவரி ஏழு, மார்ச் ஏழு, இன்னைக்கு மார்ச் எட்டு, மூன்று மாத காலமாக நாலாயிரம் திரைப்பட கலைஞர்கள், துணை நடிகர்கள், நடிகைகள், ஒப்பனை ஒப்பனையாளர்கள், சிகை அலங்கார கலைஞர்கள், art Direction, ஆ அப்போ இவர்கள் இப்படி நாலாயிரம் பேர் காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்ப ஆரம்பித்த திரைப்பட ஷூட்டிங் அடுத்த நாள் காலையில் தான் முடிஞ்சிருக்கு.
Art direction team.
இருபத்தி நான்கு மணி நேரம் நாலாயிரம் கலைஞர்கள் கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கான கலைஞர் டிவியினுடைய படப்பிடிப்பு. இதற்காக எல்லா படப்பிடிப்பு திரைப்பட படப்பிடிப்பை மூணு நாள் நிறுத்திட்டாங்க. மூணு நாள் வேலையே இல்லை. திரைப்பட கலைஞர்களுக்கு துணை நடிகர், நடிகைகள், ஒப்பனையாளர்கள், ஆடை அலங்கார கலை, இப்படி எல்லாருக்குமே மாதத்துக்கு பத்து நாள் தான் வேலை இருக்கும். மாதத்துக்கு வருஷம் பூரா வேலை இருக்காது. அப்போ அந்த பத்து நாளில் மூணு நாள் வேலை வந்த மூணு நாளை கூப்பிட்டு கலைஞர் தொலைக்காட்சி, ஏன்னா கலைஞர் தொலைக்காட்சி தான் ஆட்சியில் இருக்கிற தொலைக்காட்சி.
இப்போ வெளிநாடுகளில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே கூப்பிட்டாங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் வர சொல்லுங்க. எங்கேயும் இந்தியாவில் வெளிநாடுகளில் திரைப்படமே ஒரு வாரம் நடக்கக்கூடாது, யார் படமும் படப்பிடிப்பு நடக்கக்கூடாது, எல்லாம் வந்துருங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கே இறக்குறாங்கன்னா கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில். கலைஞர் பராசக்தி வசனம் பேசி பராசக்தியில் நடித்தாங்கன்னா அதே போல் ஒரு செட்டு, அதே போல் ஒரு வசனம், அதில் பல நூற்றுக்கணக்கான பேர், எல்லாருடைய உழைப்பும் எங்கே குவிக்கப்படுது? கிண்டி ரேஸ் கோர்ஸில்.
அதாவது ஒரு ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து அதை கண்டென்ட்டாக கலைஞர் டிவிக்கு கொடுக்குறாங்க.
அதுதான் மேட்ரு. அப்போது இந்த கலைஞர்கள் காலையில் நாலு மணிக்கு அங்கே வந்துடணும். நாலு மணிக்கு உணவு அவர்களுக்கு சரியில்லை, மத்தியான உணவு சரியில்லை, ஒரே சர்ச்சை. அப்போது சரி உணவு இல்லை, ரைட்டு,
மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன்னாவே சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களே சார்.
நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கலைஞர் டிவியில் க கலைஞர் நூற்றாண்டு விழாவே நல்லா இல்லையே. ஆ காலி சேர் வந்து விமர்சனம் வந்துதா? ரஜினி கமலஹாசனை தவிர எல்லாம் தப்பிச்சு ஓடியே போயிட்டாங்க. ஏன்? அப்போது இந்த திரைப்படம் சம்பந்தமாக, திரைப்பட கலைஞர் சம்பந்தமாக எந்த ஒரு தொகையும் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. தொகை கொடுக்கலன்னா நீங்கள் ஆளுங்கட்சி மிரட்ட என்ன பண்ணுவான்? இப்போ உதாரணத்துக்கு சரவணா ஹோட்டல் இருக்குது, நம்ம வீடு வசந்தபவன் ஹோட்டல் இருக்குது, கூப்பிட்டாங்க ஒரு ஐநூறு சாப்பாடு கொடுத்துருங்க, இல்லைன்னா நாங்கள் உணவு பாதுகாப்பு சோதனை அதிகாரி வருவார், ஆ சாம்பார் சரியில்லைங்குவார், பெரிய செய்தியாகும், ஹோட்டலை மூட வேண்டியது வந்துடும். அப்போ இதெல்லாம் பின்னணியில் இருக்கிற செய்தி. அப்போ இந்த இந்த சாப்பாடு பூராமல் நாலாயிரம் பேருக்கு சாப்பாடு பூராமல் கலைஞர் டிவி, நீங்கள் கலைஞர் டிவின்னு போலீஸ்காரன் பிடிப்பான், கலைஞர் டிவின்னு விட்டுருவான், ராஜ் டிவினா பிடிச்சி உள்ள போட்டுருவான், ஜெயா டிவினா பிடிச்சி உள்ள போட்டுருவான். ஏன்? ட்ரிங்க் அண்ட் டிரைவோ, லைசன்ஸ் இல்லாமல் போனாலோ, ஒன் வேல போனாலோ, கலைஞர் டேக்கை போட்டு போட்டு போனீங்கன்னா விட்டுருவான், பயந்துருவான். எங்கேருந்து ஃபோன் வரும்?
அறிவாலயத்துலேருந்து வரும்.
ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. அப்போது சாப்பாடு இப்படி தான் வந்திருக்கு நான் க நினைக்கிறேன் நூறு சதவீதம். ஏன்னா அந்த கலைஞர்களை நான் பார்த்து பேசினேன், சாப்பாடே சரியில்லைங்க, பாவம் அவனுக்கு. ஏன்னா உழைக்கிறவனுக்கு சாப்பாடு சரியில்லைன்னா உழைப்பு உழைப்புக்கான கூலி இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கப்படலை. உழைப்புக்கான கூலி
ஏன் சார் கொடுக்க போகல? என்ன சார் பிரச்சனை நடக்குது?
என்ன பிரச்சனைனா, இது வந்து ஒரு பத்து கோடி ரூபா வரணும், இருபத்தி நாலு யூனியனுக்கு பணம் வரணும். இந்த இருபத்தி நாலு யூனியனுக்கும் ஜனவரி ஏழாம் தேதி நடித்து கொடுத்தாச்சு. பிப்ரவரி ஏழு, மார்ச் ஏழு, இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்கு ஒவ்வொரு கலைஞர் பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம், இப்போ பதினஞ்சாயிரம் அவ அவருடைய தகுதிக்கு திறமைக்கு வயசுக்கு தகுந்த சம்பளம். இந்த யூனியனில் போய் எல்லாம் டெய்லி போய் கேட்குறான், எங்கள் வீட்டு வாடகை கொடுக்கணுங்க, எங்கள் அரிசி மளிகை கடை கொடுக்கணுங்க, இப்போ அரிசி வாங்க உப்பு போடு, ஏப்பா இன்னும் என்ன கலைஞர் டிவிலேருந்து வரல, என்ன கலைஞர் டிவிலேருந்து வரல, இப்போ பொறு சரி எல்லோரும் ஒன்றா திரண்டு போய் பெப்சி தலைவர் இருக்கார்ல, செ rk selvamani, selvamani தமிழ்நாட்டில் பெப்சிக்கு தலைவர், அவர் பொண்டாட்டி ஆந்திராவில் அமைச்சர், ரோஜாவுடைய கணவர். அவரை போய் கேட்குறாங்க. அவர் சொன்னார், நான் கலைஞர் டிவியில் மிரட்டி மிரட்டியெல்லாம் வாங்க முடியாது, எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ வாங்கி தர்றேன்.
ஒரு யூனியன் லீடர் பேசுகிற பேச்சா சார் இது?
அவர் யூனியன் லீடரா இல்லை அதாவது ஜூனியன் லீடரான்னு தெரில. மூணு மாதமாக எல்லா சங்கங்களும் வாய்ஸ் மெசேஜே போட்டிருக்காங்க, நிறைய இருக்குது, நான் ஃபுட்டேஜ் வேணால் அனுப்புகிறேன். அப்போது சார் ரொம்ப கஷ்டம் சார், ஏன்னா எல்லா நடிகர் நடிகைகளும் போய் எங்கே நிற்கிறாங்க? துணை நடிகர் நடிகைகள் யூனியனில் போய் நிற்கிறாங்க, எங்கே வாங்கி கொடுங்க, எங்கே வாங்கி கொடுங்க. ஆ அப்போது இதுவரை இதற்கான பதில் இன்று வரை கிடைக்கப்படவில்லை.
சார் இது வந்து ஒரு நடிகர் சங்கத்து மூலமாக கலைஞருக்கு விழா எடுக்கிறாங்க, இதுக்கு கலைஞர் டிவி ஏன் சார் காசு தரணுன்ற கேள்வி எழும்பலாம் சார்.
இல்லை அப்போது கலைஞர் டிவி ஏன் காசு கொடுக்கணும்னா இந்த ஃபுட்டேஜை பயன்படுத்தி கொண்டது யார்? இப்போ சார் இவங்க நடிக்கிறாங்க, இலவசமாக இலவசமாக நடிச்சு கொடுக்குறாங்களா? நாலாயிரம் கலைஞர்கள் இலவசமாக போய் கலைஞர் டிவி ஃபுட்டேஜ் வசூல் பண்ணுவாங்க. கலைஞர் டிவி நூற்றாண்டு விழான்னு போட்டு நீங்கள் ஸ்பான்சர் வாங்கி விளம்பரம் வாங்குவாங்க. இவன் பூரா தொழிலாளி பூரா இலவசம் நடிச்சு கொடுப்பானா? இல்லைங்க. எனக்கு கலைஞர்கள் திரைப்பட நடிகர் துணை நடிகர் நடிகைகள் போய் வேஷம் போட்டு கலைஞர் டிவிக்காக இலவசமாக நடிச்சு கொடுப்பாங்களா? கலைஞர் டிவி விளம்பரம் வாங்குறது இலவசமாகவே டிவி விளம்பரம் காமிக்கிறாங்களா? பல கோடி வசூலாகுதே இல்லையா? அப்போது இந்த நீங்கள் இந்த கலைஞரை கூட்டி போய் ஏப்பா இலவசமாக நடிச்சு கூட ஒரு போய் வந்திருக்க மாட்டான். வந்திருப்பானா? நாலாயிரம் பேர் வந்திருப்பாங்களா? ஆ நாலாயிரம் பேர் சம்பளம் எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். காலையில் விடிய காலையில் வந்துடணும்னு சொன்னாங்களாம்.
மூணு கால் ஷீட் சார்.
ஆ அப்போது மூணு கால் சீட்டும் இலவசமாப்பா உங்களுக்கு, கலைஞருக்காக காந்தி கணக்கு மாதிரி கலைஞர் கணக்கு எழுதிருங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பை வந்திருக்க மாட்டான். இல்லை நீங்கள் வந்துருங்க, உங்களுக்கு எல்லாம் முடிஞ்ச பிறகு யூனியனில் ப பணம் வந்துடும், யூனியன்லேருந்து உங்களுக்கு மொத்த பணமும் வந்துடும். இப்படித்தான் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ இந்த கலைஞர்கள் தொடர்ந்து போய் அவங்க அவங்க யூனியனில் போய் கேட்குறாங்க. யூனியன்கார இருபத்தி நாலு யூனியனும் போய் பெப்சி தலைவர் ஆர்கே செல்வமணிட்டு கேட்குறாங்க. எந்த பதிலும் இல்லை. என்னென்னா இப்போ நடிகர் சங்கம் பூச்சி முருகன் கட்டுப்பாட்டில் இருக்குது, விஷால் கட்டுப்பாட்டில் இருக்குது. இவங்கெல்லாம் யார்? திமுக உதயநிதிக்கு ரொம்ப வேண்டியவங்க. அப்போ இவர்களுடைய கவனத்துக்காக போயிருக்கணுமா இல்லையா? அவர்களுடைய கவனத்துக்கும் போகல. அப்போ இதை எப்படி வசூல் பண்ணுவது? அப்போ அவர்களுக்கு தொகையை கொடுக்கப்படாமல் இல அப்போ இலவசமாக நடித்து கொடுத்ததாக எடுத்துக்கொள்ளலாமா? இப்போ அவ என்ன கேட்குறாங்க, ஏங்க கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வந்து நாங்கள்லாம் வேலை செஞ்சு கொடுத்தாங்க மூணு கால் சீட்டு, நூற்றி ஓராவது நூற்றாண்டு விழாக்காக வந்துருமான்னு கேட்குறான். ஒரு வருஷம் கழிச்சா வருமா? அப்போது இந்த பணம் வராதுன்னு முடிவு பண்ணிட்டான். ஏமாற்றப்பட்டோம். யாரால? கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிற பேரில் மூணு கால் சீட்டு நம்ம நடித்து கொடுத்து மூணு கால் சீட்டுக்கான பணம் ஏறக்குறைய பத்து கோடி ரூபா. இந்த பத்து கோடி ரூபா பணம் யாராவது ஒரு வகையில் பணம் வந்திருக்கும். இல்லை கலைஞர் டிவியிலிருந்து ஆர்கே செல்வமணிக்கிட்டு பணம் கொடுத்தாச்சா? இந்த பணம் எங்கே பதுக்கப்பட்டிருக்கு? இல்லை பணமே கொடுக்கலையா? இது சொல்லி ஆகணுமா இல்லை யாருக்கு?
யாராவது வந்து ஒரு பொறுப்பெடுத்து ஒரு பதில் சொல்லலாம் சார்.
ஆ அது அதுதான் விஷயம்.
ஒன்று கலைஞர் டிவியில இருந்தாவது நாங்கள் காசு கொடுத்துட்டோன்னு சொல்லணும், இல்லை செல்வமணியாவது காசு வரலன்னு சொல்லணும்.
ஆ ஆ
யாருமே இல்லாமல் இந்த கலைஞர்களை அலைக்கழிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் சார்.
பெரிய பாவம் அவன் பூரா எல்லாமே கூட்டம் கூட்டமாக யூனியனில் போய் செல்வமணிகிட்டே போகிறாங்க. செல்வமணி இங்கே வராது, எல்லாரும் ஓ யூனியனில் போய் புகார் பண்ணு. எங்கே அந்த யூனியன் தலைவர் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா இப்போ இப்போ கலைஞர் டிவிலேருந்து பணம் வந்தால் நான் கூட்டு கொடுக்க போகிறேன், பணம் வரல, நான் என்னப்பா செய்கிறது? நான் போய் செல்வமணிகிட்ட ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கேன். செல்வமணி தான் எங்கே எங்கே பேசணும்? கலைஞர் டிவியில் பேசணும். நாங்கள் நேராக கலைஞர் டிவியில் போய் பேச முடியாது. ஏன்னா யூனியனை மேல் யூனியனுக்கு தான் தகவல் கொடுக்கணும். ஒவ்வொரு யூனியனும் போய் கலைஞர் டிவி ஆஃபீஸில் தொடர்பு கொள்ள முடியாது. ஒதுக்கின பணம் இல்லை ஒதுக்கப்படவே இல்லையா, இல்லை ஒதுக்கின பணம் எங்கே போய் முடங்கி போச்சா, இப்படி பல கேள்விகள் கலைஞர்கள்கிட்ட. இப்போ இந்த கலைஞர்கள் பூராம பணம் வரலைன்னா அடுத்து என்ன என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நேராக அண்ணாமலைகிட்ட போவான். எங்கே? அண்ணாமலைகிட்ட போவான். அண்ணாமலை என்ன பண்ணுவார்? பத்து கோடி பணத்தை கலைஞர்கள் பணத்தை ஏமாற்றிய திமுக மக்களை ஏமாற்றாதான்னு அடுத்த ஒரு கேள்வியை போடுவார்.
இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்த திரைக்கலைஞர்கள் பண்ணாங்கன்னா இவங்க சைட்லேருந்து பிரச்சனை பண்ணுவாங்களா சார் திரைக்கலைஞர்களுக்கு?
இல்லை வேற வழி ஏங்க, ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சாயிரம் மூணு இருபதாயிரம், ஒரு சி ஒரு கால் ஷீட் பத்தாயிரம் போட்டுங்க, மூணு கால் ஷீட் முப்பதாயிரமா? ஆ முப்பதாயிரம் இந்த கலைஞர்களுக்கு பெரிய காசு, ஒரு மாதத்தை ஓட்டிடுவான். அப்போது இந்த பணத்தை நீங்கள் எந்த சினிமா கம்பெனியாக இருந்தாலும் பத்து நாள் லேட் பண்ணுவான், பதினஞ்சு நாள் லேட் பண்ணுவான். அதிகபட்சம் படம் முடிஞ்சதுன்னா அப்போ ஃபஸ்ட்டு காப்பி போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் கொடுத்துருவான். அதுக்கு அது வசூல் பண்ணுறதுக்காக தான் யூனியன் இருக்கு. நடன கலைஞர் கலைஞர்கள் பூராம இப்போ எங்கே நடனம் ஆடிட்டு இருக்கான்? இப்போ பெப்சி ஆஃபீஸில் நடனம் ஆடிட்டு இருக்கான். இவன் வாங்கி கொடுங்க, கஷ்டங்க. ஒரு ப ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் ரூபா ஒரு ஷிஃப்ட்டுக்கு நடன கலைஞர்கள் இருக்கான். மூணு ஷிஃப்ட்டுக்கு அறுபதாயிரம் வரணும். அப்போ இது அறுபதாயிரங்கிறது பெரிய காசு அவனுக்கு. அப்போ இப்படியா வாங்கி கொடுங்க சார், கஷ்டம் சார், நீங்கள் தயவுசெய்து மனசு வைங்க சார். எல்லாம் இந்த இவங்க யூனியனுக்கு போகிறான், நடன கலைஞர்கள் யூனியன், துணை நடிகர் யூனியன், இப்படி பல யூனியனுக்கு போகிறான். இந்த யூனியனில் இருந்துட்டு யூனியன் தலைவர் என்ன எங்கே போகிறாங்க? நேராக பெப்சிக்கு போகிறாங்க. அதுதான் இருபத்தி நாலு யூனியனை உள்ளடக்கிய பெரிய யூனியன். அது எலெக்ஷன் ஜெயிக்கிறார் யார்? செல்வமணி. செல்வமணி என்ன பதில் சொல்கிறாரா? ஏப்பா நான் ரொம்ப நெருக்கடியெல்லாம் கொடுக்க முடியாது, பணம் அவங்க கொடுத்தாங்கன்னா நான் வாங்கி கொடுத்துட்றேன், என்னை இப்போ நெருக்கடி பண்ணாதீங்க. இது சம்பந்தமாக யாருக்கும் நெருக்கடி கொடுக்க முடியாது, சங்க ரீ சங்க ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்போ எதுக்கு சங்கம் எதுக்கு வச்சுருக்க? சங்க ரீதியாக நோட்டீஸ் அனுப்பலாம்ல. ஏங்க இவ்வளவு பேர் இதில் இருக்கான், நாலாயிரம் பேர், எவ்வளவு ஒரு ஊரே இருக்கான். இந்த இத்தனை பேருக்கு நீங்கள் பணம் வரணும், பத்து கோடி ரூபா பணம் வரணும், இது பாதியாவது கொடுங்க, பாதி அடுத்த தலைவர் கொடுங்க. இப்படி யாரும் நோட்டீஸ் நினைவூட்டல் கடிதம் எழுதணும், எழுதவே மாட்டேங்கிறாராம். யார்? RK selvamani. ஏன் எழுத மாட்டேங்கிறாருன்னா அடுத்த தேர்தலில் இவர் தலைவராக இருக்க முடியாது. அடுத்தது எழுதிட்டாருன்னா அடுத்த தேர்தலில் இவர் தலைவர் இல்லை, பூச்சி முருகன் தலைவராக இருப்பார்.
இல்லை, அட்லீஸ்ட் கால் பண்ணியாவது பேசலாம்ல சார். பொது வேலைக்கு இல்லைனாலும் திரைமறைவு வேலையாவது கால் பண்ணி பேசி உதயநிதிக்கு அவரால் நேரடியாக பேச முடியும். பேசி என்ன பிரச்சனை வாங்கி கொடுக்கலாம்ல சார்.
இது இந்த எந்த முயற்சியும் RK selvamani எடுக்க மாட்டேங்கிறாரு தான் இப்போ இந்த நடன கலைஞர்கள் இருபத்தி நாலு யூனியன் தலைவர்களும் புகார். இது எப்படி, இதுக்கு எப்படி தான் தீர்வு? ஒரு காலகட்டத்தில் இது அரசியலாக்கப்படும். ஒன்று எடப்பாடிட்டு போகும், இல்லைன்னா அண்ணாமலைகிட்ட போகும். அண்ணாமலைகிட்ட போனால் என்ன ஆகும்? திரைப்பட கலைஞர்களை மோசடி செய்த கலைஞர் தொலைக்காட்சின்னு கண்ணை மூடிட்டு எலெக்ஷன் வரும்போது அடிக்க போகிறாருங்க. நல்லா எழுதி வச்சுக்கங்க. யார்? அண்ணாமலை. பாருங்க, பத்த போதாலே பாருங்க. நம்ம அறம் நாட்டில் முதலமைச்சர் கவனத்துக்கு, உதயநிதி கவனத்துக்கு போக வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இதை பதிவு பண்ணுறோம். சுமூகமாக முடியணும், கலைஞர்களுக்கு காசு போய் சேரணும், அவனுக்கு அவனுடைய வறுமை, அவனோட வாழ்க்கை பிரச்சனை தீரணும். இதுதான் இதுக்காகத்தானே நம்ம செய்தியாக்கிறோமே தவிர நமக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் நம்ம ஊடகவியலாளர் அவ்வளோதான், நம்ம ரோல் அவ்வளோதான். பாவம் அவன் ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, எத்தனை பேர்?
நாலாயிரம் பேர்.
ஆ நான் குறைஞ்சது ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் போட்டால் கோடிக்கணக்காக பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போது இது தவறான முன்னுதாரணமாக ஆகி ஆகிவிடக்கூடாது. திமுகவுக்கு இது இது ஒரு பெரிய காசு அல்ல, இந்த பணம் ஒரு பெரிய பணமா? அப்போ இது எங்கே பிரேக் ஆகி நிற்கிது? ஒரு ஒரு செய்தி எப்பவுமே அரசு அரசாங்கத்தில் ஒரு ஒரு திட்டம் எங்கேயோ போய் லாக் ஆகி நிற்கும். அன்னைக்கு செய்தி இப்போ தின அன்னைக்கு தின ஏடுகளில் தலைப்பில் வரும், எல்லாம் பதறுவாங்க. பார்த்துருக்கீங்களா? என்ன என்னாச்சு என்ன ஆச்சுன்னு உடனே அங்கே போன் போ, இங்கே போன் பறக்க, இங்கே போன் பறக்க, ஐஏஎஸ் அதிகாரி ப கோப்பத்தூர் ஓடுவார் சிஎம் ஆஃபீஸுக்கு. நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். கடைசி என்ன ஆகும்? அன்னைக்கு இரவே அதெல்லாம் முடிச்சு வைக்கப்படும்.
ஒரு ஒரு மணி நேரத்திலேயே அரசு அறிக்கை விட்டுரும், இது மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்றத.
ஆ முடி நாங்கள் அதை முடித்து சுமூகமாக முடித்து வைக்கப்பட்டது. இப்போ அதே போல தான் aramnaadu வழியாக நம்ம இந்த செய்தியை முதலமைச்சருடைய கவனத்துக்கு இல்லை உதயநிதி கவனத்துக்கு கொண்டு போவோம். ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு பேரோட பிரச்சனை இல்லை. மூன்று நாட்கள் மூன்று நாள் படப்பிடிப்பை நிறுத்தி எங்கெங்கே படப்பிடிப்பு வெளி மாநிலத்தில் நடந்தது, வெளியூரில் நடந்தது எல்லாத்தையும் எங்கே கொண்டு வந்தீங்க? சென்னை கொண்டு வந்தீங்க. சென்னை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் மூணு இருபத்தி நாலு மணி நேரம் காலையில் போனவனுக்கு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் எங்கே கஷ்டப்பட்டான் அவன்? ஆ ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் கஷ்டப்பட்டான். நடனம் ஆட தெரியும், நடனம் ஆடுறான். துணை நடிகர் நடித்தான், பாண்டமாக பாடினான், ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் டைரக்டர் வேலையை பார்த்தான். அப்போது இதெல்லாமே ஒரு வார கால திட்டமிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நடந்தது ரிகர்சலு. நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்த்தி, நடிகர் கார்த்தியுடைய பையன் கௌதம் கார்த்திக், அவர் ரிகர்சல் எல்லாம் பார்த்துருக்காரு. பார்த்துக்கிட்டு கடைசியில் அவர் வரல. அனுபவ் சார் வைபவ் வைபவ் அவர் என்ன பண்ணியிருக்காரு?
வைபவ்
ரிகர்சல் எல்லாம் நடத்தியிருக்காரு. கலைஞர் நூற்றாண்டு விழாவில் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தணும்னு அவரும் பா பாதியிலே புட்டுக்கிட்டு போயிட்டார். அப்போ இங்கேயோ தவறு நடக்குது, யாரோ இதை குழப்புறாங்க. அப்போ நீங்கள் கலைஞர் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடந்தப்போ அடுத்த நாள் காலையில் நிகழ்ச்சி, சாயங்காலம் தான் அழைப்பு கொடுக்கப்பட்டதான். அந்த பிஆர்ஓ
சரியான திட்டமிடல் இல்லை.
கூட்டமே வரல. நீங்கள் கலைஞர் உண்மையாகவே திரைப்படத்துறையில் நீங்கள் நீண்ட கால ஒரு நீண்ட நெடிய தொடர்புடையவர். மாடர்ன் தேட்டர்ஸிலிருந்து அவருடைய வாழ்க்கை ஆரம்பிக்குது. அப்போது நீங்கள் பாசத்தலைவனுக்கு vijayakanth இருக்கும்போது பாசத்தலைவனுக்கு விழான்னு எடுத்தார். நீங்கள் அவர் இருக்க இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு திரைப்பட விழா நடந்துகிட்டே இருக்கும். அவர் ரொம்ப விரும்புவார் திரைப்பட விழாவை. அவர் மறைந்த பிறகு அவருக்கு நடக்கிற நூற்றாண்டு விழா கூட்டத்தில் காலி சேர் தான் இருக்குது. அப்போ எங்கேயோ தவறு நடக்குது, யாரும் சரியாக திட்டமிடுறதில்லை. அதிகாரத்தை நோக்கித்தான் அதி அதி அதிகாரத்தை அனுபவிக்கிறோம். அதுதான். அதை தாண்டி எந்த ஒரு நிகழ்ச்சியும் எந்த ஒரு விழாவும் சிறப்பிப்பதற்கான எந்த முயற்சியும் செய்வதில்லை. நீங்கள் இப்போ கடைசி எங்கே வந்து நிற்குதுன்னா, கலைஞர்களுடைய வயிற்றில் நீங்கள் அடிக்கப்பட்டு அவன் பூரா ஐயோன்னு கத்துறான். இது அரசியல் ஆக்கப்பட்டால் கண்டிப்பாக கலைஞருக்கு ஒரு பெரிய இழிவு வந்து சேருமே தவிர சிறப்பு வந்து சேராது. இந்த சமூக அக்கறையோடு நம்ம இதை பதிவு பண்ணுறோம். நம்ம ஒன்றும் அண்ணாமலையாலோ எடப்பாடியாலோ யார் ஆளும் கிடையாது. Aramnaadu என்பது அறத்தின்பால் நிற்கக்கூடியது. அரசின் கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இதை நம்ம இப்பொழுது பதிவு செய்கிறோம்.
இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான விஷயத்த மக்கள் முன்னாடி வச்சுருக்கோம். இது இதை சார்ந்தவர்களுக்கு இதை போயிட்டு சேர்ந்து அந்த காசு வராதவங்களுக்கு இந்த காசு போய் சேரணுன்றத நம்மளுமே ஒரு கோரிக்கையாக வைப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தவனுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.